ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகவும் பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். ஆனால் நான் இப்பொழுது கேட்பதற்கெல்லாம் நீ சரியான விடையை கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்பதை விட உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்வியை நான் கேட்டுவிட்டால் உடனே ஒரு பட்டியலை தயார் செய்து விடுவாய். சற்று அவசரப்படாமல் இறுதி வரை இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு இறுதியில் உன் பதிலை எனக்கு கூறு. சர்வ நிச்சயமாய் உனக்கு பிடித்ததையே நான் தருகிறேன். உனக்கு யாரை பிடிக்கும் என்று யாரேனும் உன்னிடம் கேட்டுவிட்டால் ஒரு பட்டியலே தயார் செய்து விடுவாய். அதில் முதன்மையாக இவரை பிடிக்கும், இரண்டாவதாக இவரை பிடிக்கும் என்று அந்த பட்டியல் நீளும். சில சமயங்களில் மிக புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்றும் கூட நீ கூறலாம். ஏன் என் அப்பன் சிவனை பிடிக்கும் என்று நான் சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால், உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்று தானே நான் கேட்கிறேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற இந்த கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு பிடித்ததெல்லாம் கிடைக்கும் என்பதையும் நானே கூறுகிறேன், கவனமாக கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதல் பதிலாக எனக்கு என்னை பிடிக்கும் என்றுதான் நீ சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தும் என்ன பலன்? உன்னை உனக்கு பிடிக்க, உன்னை நீ ரசிக்க, உன்னை நீ பாராட்டிக் கொள்ள, உன்னை நீயே தட்டி கொடுக்க, உன்னை நீயே தட்டி எழுப்ப, உன்னை நீ அடக்க, உன்னுள்ளே நீ அடங்க போன்ற அத்தனைக்கும் வேறொரு ஆளையும் ஆதரவையும் தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது. உன்னை தவிர உனக்கு இத்தனை உண்மையாக யார் இருக்க இயலும்? நீ எத்தனை உன் மனதிடம் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும், சலித்து கொள்வதில்லை. நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன் மனம் அதை சந்தோஷிக்கும். சற்று யோசித்து பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அனுசரித்து அவர்களோடு ஒத்து போக உன்னை நீ தொலைக்க வேண்டி வரும். உனக்கு பிடித்ததையும் உன்னுடைய குண நலன்களையும் உனக்கு பிடித்தவர்களுக்காக நீ இழக்க வேண்டி வரும். அவ்வாறு செய்வதால் தான் உன் நிம்மதியை நீ இழக்கிறாய், உன் தனித்துவத்தை இழந்து நிற்கிறாய்.
அதற்காக யாரையும் நேசிக்காதே, யாரையும் உனக்கு பிடிக்க கூடாது என்று ஒரு கணமும் கூறவில்லை. முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உனக்கு பிடிக்க வேண்டும். உன் திறமைகளை நீ ரசிக்க வேண்டும். பிறர் ரசனைகளை கடந்து உன்னையே நீ ரசிக்க வேண்டும். உன் தனி திறமை போல யாருக்கும் இல்லை, உன்னை போல ஒருவரும் இல்லை. உனக்காகவே இந்த உலகில் என்னவெல்லாம் நடக்கிறது போன்ற மெய்கள் புரிய வரும். அப்பொழுது உன்னை மீறிய ஒன்றாய் உன்னில் கலந்திருக்கும் இறையாற்றல் புரியும். உன்னுள் கலந்துள்ள இறையாற்றலே எங்கும் நிறைந்து இருக்கிறது என்ற தெளிவு வரும். சங்கடங்களின் பொழுதும் கஷ்டங்களின் பொழுதும் யாரையும் தேடிக் கொள்ளாமல் உன்னை நீயே தேற்றிக்கொண்டு எழுந்து நின்று விட்டாயானால் அதன் பிறகு உன்னை வெல்ல இங்கு யாரும் இல்லை. தன் நம்பிக்கையும் தனித்துவமும் வேறு வேறு அல்ல. தன் நம்பிக்கையோடு இருந்தால் உன் தனித்துவத்தை நீ உணர்ந்து கொள்வாய். அல்லது உன் தனித்துவத்தை நீ உணர்ந்து கொண்டாலே தன் நம்பிக்கையோடு இருந்து விடுவாய். இனி யாரேனும் உனக்கு யாரை பிடிக்கும் என்று கேட்டால் உனது முதல் பதில் எனக்கு என்னை பிடிக்கும் என்பதாக இருக்க வேண்டும். சொல்லிதான் பாரேன், நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவாய். நீ நினைத்ததெல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ விரும்பியதெல்லாம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.